என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறை அனுக்கிரகம் பரி- பரிபூர்ணமாக கிடைக்கப்பட்டு, மகாலட்சுமி பரிபூர்ண அனுக்கிரகம் கிடைக்கப்பட்டு சௌபாக்கியத்துடன் வாழ பிரார்த்தித்து பிரார்த்தனை செய்கிறோம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். பிரம்மண்யோ பிரம்மகிருத் பிரம்மா, பிரம்மண்யோ பிரம்மகிருத் பிரம்மா, பிரம்மண்யோ பிரம்மஹத் பிரம்மா, பிரம்ம பிரம்ம விவர்த்தனः, பிரம்ம பிரம்ம விவர்த்தனः, பிரம்ம பிரம்ம விவர்த்தனः, பிரம்ம பிரம்ம விவர்த்தனः, பிரம்மண்யோ பிரம்மகிருத் பிரம்மா, பிரம்ம பிரம்ம விவர்த்தனः, பிரம்மண்யோ பிரம்மஹிருத் பிரம்மா, பிரம்ம பிரம்ம விவர்த்தனः, பிரம்மண்யோ பிரம்மஹிருத் பிரம்மா, பிரம்ம பிரம்ம விவர்த்தனः, பிரம்மவித் பிராமணோ பிரம்மி, பிரம்மவித் பிராமணோ பிரம்மி, பிரம்மவித் பிராமணோ பிரம்மி, பிரம்மஜ்ஞோ பிராமணப்பிரியः, பிரம்மஜ்ஞோ பிராமணப்பிரியः, பிரம்மஜ்ஞோ பிராமணப்பிரியः, பிரம்மண்யோ பிரம்மஹத் பிரம்மா, பிரம்ம பிரம்ம விவர்த்தனः, பிரம்மவித் பிராமணோ பிரம்மி, பிரம்மஜ்ஞோ பிராமணப்பிரியः, பிரம்மண்யோ பிரம்மஹத் பிரம்மா, பிரம்ம பிரம்ம விவர்த்தனः, பிரம்மவித் பிராமணோ பிரம்மி, பிரம்மஜ்ஞோ பிராமணப்பிரியः, பிரம்மண்யோ பிரம்மகிருத் பிரம்மா, பிரம்ம பிரம்ம விவர்த்தனः, பிரம்மவித் பிராமணோ பிரம்மி, பிரம்மஜ்ஞோ பிராமணப்பிரியः. நாலு லைனை மூணு வாட்டி சொன்ன மாதிரி சொல்லிட்டு பழகின ஆகும். தனம் தானம். தனம் இருந்தால்தான் தானம் செய்ய முடியும். தானம் செய்திருந்தால் கொண்டே இருந்தால் தான் தனமும் பெருகும். அந்த இடத்துல கிணறுலாம் இருக்கும். இறைக்க கிணறு சுரக்கும் அப்படின்னுவோம். இறைக்காத கிணறு அப்படியே பாழடைஞ்சு போயிடும், நீரும் சுத்தமாக இருக்காது. கீழே ஊற்று இருக்கும், இருந்தாலும் அந்த ஏடு படிஞ்ச மாதிரி ஒரு மாதிரி மாறிடும். எப்படி அள்ள அள்ள குறையாமல் தண்ணி வருதோ அது மாதிரி நீயும் உனக்கு பகவான் கொடுக்க கொடுத்த தனம் என்று சொல்லக்கூடியது பெருக வேண்டும், பெருகி கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலம் பல நற்பணிகள், பல குடும்பங்கள், பல சமுதாய பணிகள் நலிந்தோருக்கு எப்படி செய்யக்கூடிய காலகட்டத்தில் தனம் தானம் அணைச்சு தனத்தோட வரவு நம்மளுக்கு அதிகரிக்கும். தனம் தானம் ஒரே ஒரு ஒரு இதுக்கு இது போடுறது தான் டா அப்படின்னு ஒரு கால் போடுறது தான். அதுதான் தனம் தானம். தானம் நினச்சி அந்த வா வாங்கிக்கிறவாளுக்கு எவ்வளோ மனசில் ஒரு அமைதி, அவளுக்கு எவ்வளோ சந்தோஷம், அவள் நம்மளை வாழ்த்துவா. வாழ்த்தாட்டாலும் இந்த பிரபஞ்சம் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி பார்த்துட்டே இருக்குது. நமக்கு உண்டா நல்லதை நல்ல நேரத்தில் கஷ்டப்படுற நேரத்தில் கொடுத்த தானமாகப்பட்டது நம்மை காத்து நிற்கும். ஏன்னா தனம் நீ வரைச்சி ஒன்றும் அள்ளின்னு வரல, போச்சு நீ ஒன்றும் அள்ளின்னு போக போகிறதில்ல. இருக்கும் வரை எஜமானம் கொடுத்ததை அனுபவிக்கிறோம், அவ்வளோதான். ஆஃபீஸில் கூட தான் போகிறோம், அங்கே ஃபர்னிச்சர்ஸு ஏசி என்னென்னு நம்மளுக்கு வீட்டில் இல்லாததெல்லாம் எல்லாம் இருக்குது. அதனால் அப்படியே வீட்டுக்கு கொண்டு வர முடியுமா? அதான் உலகம் என்ற ஆஃபீஸு. உனக்கு ஒவ்வொரு பொருளை கொடுத்துருக்கான் இறைவன், அது ஆள்றதுக்கு தான். அதை வச்சு பல நன்மைகள் செய்ய வேண்டியிருக்கு. அதான் தனம் தானம்ட்டு. அதே போல் தான் ஆஃபீஸில் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் அவன் கொடுத்த பொருளை நான் பயன்படுத்த வேண்டும் நல்ல முறையில், அதை கெட்டு விடாமல். ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பொருளை பாதுகாக்கிறதுக்கும் செய்யறதும் அவனுக்கு சம்பளம் கொடுத்துருக்கான். இங்கே சம்பளம் என்பது புண்ணியம். அது ரிப்பேர் பண்ணேன்னா அதுவாக ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அது உண்மையாக தப்பு இல்லை. நீ சரியாக ஆப்ரேட் பண்ணாமல் அதை ரிப்பேர் பண்ணிட்டேன்னா உன் சம்பளத்தில் டெபிட்டு. அது மாதிரி உலகன்ற ஆஃபீஸில் இறைவனால் கொடுக்கப்பட்ட பொருளை நீ கரெக்டாக யூஸ் பண்ணணும். அங்கே கெடுக்கிறது இங்கே கொடுக்காமல் இருக்கிறது. அங்கே கெட்டது தான் அவன் சம்பளத்தில் டெபிட்டு. இங்கே கொடுத்த பணத்தை கொடுத்த பொருளை இறைவனால் உலகத்தில் நம்மளுக்கு அதை நீயே பயன்படுத்தி மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருந்தால் அது பிகம் அ சின், பாபம், பாபக்கணக்கு ஏறும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமே நஞ்சு அப்படின்றச்சே அவன் கொடுத்த பொருளை நீ எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஏவலாளி தான். எப்படி கம்ப்யூட்டர் ஆஃபீஸில் உலகத்தில் எப்படி கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நீ ஒரு ஆள் தேவையோ, உலகம் என்ற ஆஃபீஸில் நீ எடுத்து கொடுக்கறதுக்கு நீ ஒரு வேலையாள் தான். அதுக்கோசம் நீ எஜமானம் இல்லை. ஆஃபீஸருக்கு பொருளை நீ எஜமானா இல்லையே, வேலை முடிஞ்சால் நீ கிளம்பி போயிடலாம். அது மாதிரி உலகன்ற வா ஆஃபீஸில் உன்னுடைய காலம் முடிஞ்ச உடனே வந்த இடத்த பார்த்து போயிட்டே இருக்க வேண்டியது. நம்ம எப்படி ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்துடுறோமோ அது மாதிரி நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரே வீடு இறைவனால் அனுப்பப்பட்டு திரும்ப போய் சேர்ற மாதிரி தான். அதான் வீடு. இங்கே கட்டின வீடு, இங்கே இருக்க வீடெல்லாம் வீடு இல்லை, எல்லாம் நிரந்தரம் இல்லாதது. எப்போ இயற்கையால் எப்படி பாதிக்கப்படுமோ, யார் வந்து நம்மளுக்கு பாதிப்பு கொடுப்பாங்களோ அப்படி பயந்துருந்தால் இந்த வீட்டில் வாழணும். அந்த வீட்டில் பயப்படாமல் தைரியமாக போனோம், தைரியமாக போகலான்னா இங்கே இருக்கிற வீட்டில் இருக்க பொருளை இறைவனால் கொடுக்கப்பட்டதை தான தர்மம் பண்ணி அந்த வீட்டுக்கு போய் சேரணும். அது மாதிரி ஆஃபீஸில் நம்ம வேலை செஞ்ச மட்டும்தான் அந்த பொருள் நம்மளுது. வேலை செஞ்சதுக்கப்புறம் யார் உரிமையாளர் அவளுக்கு. நம்ம திருப்பி ஆற்றுக்கு வீட்டுக்கு ஜாக்கிரதையாக வந்து சேரணும்ல. அதுக்கு நீ எப்படி அதை சரியாக பயன்படுத்தி சரியாக அதை அவள் சொன்ன முறையில் செஞ்சு மன அமைதியோடு திரும்பணும். அது சரியாக செய்யாமல் திட்டு வாங்கிட்டு அவள் வேலை இந்த சொல்லி அதை நினச்சினே வச்சு வீட்டுக்கு வருவோமா, ஜாக்கிரதையாக வருவோம், வண்டியில் வந்தால் என்ன ஆகும், அது மாதிரி நிலமையில இல்லாமல் இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் இறைவன் கொடுத்ததை அனுபவித்து திருப்பி அவங்ககிட்டே வச்சுட்டு பண்ணணும். ஆஃபீஸ் எப்படி பொருள் வச்சு வர மாதிரி ஆஃபீஸ் என்ற உலகத்தில் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். கொடுக்கப்பட்ட பொருளை பயன்படுத்தின்னு இருக்கோம். கொடுக்கப்பட்ட பொருள் உனக்கு உரிமையாளரே கிடையாது, உனக்கு உரிமையே கிடையாது. பயன்படுத்துறதுக்கு நீ ஒரு வேலையாளி, நீ ஒரு ஏவலாளி. இதை புரிந்து கொண்டு தனத்தை தனக்கு மேலாக அதிகமாக இருக்கக்கூடிய தானம் என்று சொல்லக்கூடியது செய்து புண்ணியம் வரும், அதனால் புண்ணியம் வந்து போவோம், அதெல்லாம் நெக்ஸ்ட் பாயிண்ட், அது தேவையே இல்லை நம்மளுக்கு. நீ செய்ய வேண்டிய கடமை, அதுக்கு தான் உனக்கு பிறப்பு கொடுத்து மனிதன் அனுப்பப்பட்டுள்ளது. அதை புரிந்து கொண்டு நாம் பயனுள்ளதாக ஆக்கிக்கொண்டு பயனடைந்து மற்றவர்களும் பயனடைய வேண்டும் என்பதற்காகவே தனம் தானம் என்று சொல்லப்பட்டுள்ளது. புரிந்து கொண்டு நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம். நாடும் செழிக்க நாமும் நலமாக வாழ எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.